திருமிகு ஜெயஸ்ரீ அவர்கள் தொழில் செய்ய விரும்பு நூலை குறித்து பேச இருக்கிறார். ஜெயஸ்ரீ வந்து இங்கே தெரியாதவங்களுக்காக ஒரு சமர்ப்பண் பள்ளியோட நிர்வாக ஆசிரியர். சமர்ப்பண் பள்ளி ஒரு பள்ளி ஆசிரியருங்கிறத விட அது வந்து சிறப்பு வாய்ந்த குழந்தைகளுக்கான ஒரு நிறுவனம். அதோட நிர்வாக ஆசிரியராக இருக்காங்க. எங்கள் 8 பேர்லேயே நாங்கள் அதிகமாக பேசுகிறது வந்து ஒரு உமன் ஆண்டர்பிரனர் அப்படிங்கிறதுக்கான பர்ஃபெக்டான ஒருத்தவங்கன்னா அது ஜெயஸ்ரீ தான். அவங்களுடைய பணியும் ஆத்மார்த்தமும் சில நேரத்தில் அவங்கள பார்க்கும்போது நாங்கள் யோசிப்போம், இவங்க எப்படி கொஞ்சம் கூட சிரிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் ஒதுக்கி தான் சிரிக்கணுங்கிற அளவுக்கு அதிகமான பொறுப்புலையும் பணிச்சுமையிலையும் இருக்கிறவங்க. இந்த நூலுக்கு மிகவும் சரியான நபராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பழனிக்குமார் கிட்ட கேட்கும்போது ரொம்ப நல்ல விஷயம், அவங்களே பேச சொல்லுங்க அப்படின்னாங்க. புத்தகம் கொடுத்த 2 நாள்லயே வாசிச்சுட்டாங்க. நான் சொன்னேன், உங்களுடைய உரையை கேட்கறதுக்கு மற்றவங்களை விட நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், ஏன்னா கூடவே இருக்கிறிய கைப்பிள்ளை, நீ என்ன பண்ணியிருக்கேங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு வரும். ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க செய்கிற பகடி இருக்கட்டும், நகைச்சுவையாக இருக்கட்டும், அது வந்து எங்களை வந்து நாங்கள் அவங்கள பார்த்துட்டு இருப்போம், அவங்க எங்களை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுருவாங்க. திருமிகு ஜெயஸ்ரீ அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த புக்கோட தலைப்பு தேர்ந்தெடுத்ததற்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நல்ல தலைப்பு. அப்புறம் கேட்குதா? அப்புறம் இப்போ இவ்வளோ நேரமாக நிறைய சினிமாக்குள்ளே எல்லாரும் போயிட்டு வந்திருப்பீங்க. திரையெல்லாம் செண்பகப்பூ இது அதெல்லாம் முடிஞ்சது. நம்மளும் ஒரு சினிமா டைலாக் சொல்லியே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சாரும் அப்படி தான் புக்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நாட்டில் இந்த தொழிலதிபர்களோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் சினிமா பேசணும், இப்போ கொஞ்ச நேரம் பிஸ்னஸ் பேசலாம். இந்த புத்தகம் கண்டிப்பாக எல்லாரும் ஏன் வாங்கணும் அப்படின்னா, இதில் நிறைய நிறைய விஷயங்களை சார் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காரு. சிம்பிளாகவும் ரொம்ப கிளாரிட்டியோடு சொல்லியிருக்காரு. அதனால் இந்த புக்கு வந்து உங்களுக்கு ஒரு கைடு மாதிரி அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த வகையில், ஏன்னா ரொம்ப பயங்கரமான புள்ளி விவரம் அதெல்லாம் சொல்லி ரொம்ப இது பண்ணாமல் ரொம்ப தெளிவாக இந்த புத்தகம் கொடுத்ததுக்கு முதல்ல thanks sir உங்களுக்கு. புக்குக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஆக்சுவலாக நாணயம் விகடன்லன்னு நினைக்கிறேன் ஒரு கட்டுரை படிச்சிருந்தேன். ரொம்ப வருஷங்கள் ஆயிட்டதுனால அது என்ன தலைப்பு, யார் கேட்குதெல்லாமே? ஓகே, யார் எழுதுனதுன்றது வந்து மறந்துடுச்சு நிஜமாவே. ஆனால் அதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து என்னை ரொம்ப தொல்லைப்படுத்தின ஒரு ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, தென்னிந்தியர்களுக்கு வட இந்தியர்களை விட மசால் தோசை மனப்பான்மை அதிகம் அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பார். என்னை வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப நாளாக தொந்தரவு பண்ணுச்சு. ஏன்னா நான் பார்க்குறேன், என் கண்ணு முன்னாடி நிறைய பிஸ்னஸ் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இவர் எப்படி வந்து இந்த ஆசிரியர் இந்த மாதிரி எழுதினார் அப்படின்ற இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக என்னை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்த வரிகள் அது. எப்படி இப்படி எழுதிட்டாரே, எதை வந்து மைண்டில் வச்சு இப்படி எழுதியிருப்பார் அப்படின்னு நான் வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப வருடங்களுக்கு பிறகு நானே வந்து ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்ற வந்தப்போ ஒரு சின்ன சம்பவம் சொல்லணும். நாங்கள் வந்து அந்த இனாக்ரேஷனுக்கு முன்னாடி உள்ள பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் ஒரு 2 டேஸில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அந்த இதை. ஸோ உள்ள பெயிண்டிங் ஒர்க், எலக்ட்ரிக்கல் ஒர்க்குன்னு எல்லாம் நடந்துட்டு இருந்தது. நாங்கள் வந்து திடீர்னு ஒருத்தரை வந்து மீட் பண்ணணும், ஒருத்தரை வர சொல்லியிருந்தோம். அவர் வந்துட்டார். ஆனால் அவருக்கு வந்து கூகுள் மேப்பில் பார்க்க தெரியல, அதனால் அந்த அட்ரஸ் வந்து எங்கேயோ இருந்ததுனால அவர் சுற்றிட்டு இருந்தார். மத்தியானம் 12 மணிக்கு கிட்டத்தட்ட, அது வந்து ஒரு ஏப்ரல் மாதம். நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், அவர் வரல ரொம்ப நேரமாக. நானும் என்னோடய ஹஸ்பண்டும், அப்புறம் ஹஸ்பண்ட் அப்புறம் வந்து சரி நானே போய் அவரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போனார். நான் வந்து அதாவது வீட்டுக்கு அந்த பில்டிங்க்கு உள்ளேயும் போக முடியல, வெளியில் வெயிலில் நிற்கிறேன். நான் அப்போ வெளியில் நின்றுட்டுருக்கேன். அவர் வந்து அந்த நாங்கள் யாரை பார்க்க விரும்புகிறோமோ அவரை கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிருக்காரு. அந்த வெயிலில், அந்த சித்திரை மாத கத்திரி வெயிலில் எனக்கு திரும்ப அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தோணுச்சு, ஒருவேளை எதையாவது மைண்டில் வச்சு தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை எழுதியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது தான் நமக்கு வந்து அந்த அந்த வார்த்தைகள் என்ன சொல்ல வருதுன்றது அப்படின்ற ஒரு இதோட மீனிங் நமக்கு புரிய வரும். அப்போது வேறு விஷயம் புரிஞ்சுது. எல்லாமே நம்ம அந்த முதல்வன் சீன் மாதிரி தானே, இந்த இடத்துல நிற்கும் போது தான் நம்ம வந்து என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு கிளாரிட்டியாக கிடைக்கும். அப்போ புரிஞ்சுது அந்த வார்த்தைகள் ஏன் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இதில் சார் வந்து நிறைய பேசிக் விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு பிஸ்னஸ்க்கு என்னென்ன தேவை, உங்களுக்கு ஆர்வம் இருக்கணும், தேடல் இருக்கணும், என்னென்ன மாதிரியான கள ஆய்வெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப கிளியராக, அதாவது சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸோட ரொம்ப அழகாக ஒரு சின்ன சின்ன கதைகளோட அவர் வந்து ரொம்ப கிளியராக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதனால் நிச்சயமாக இந்த புத்தகம் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். தொழில் செய்ய விரும்புகிற எல்லாருக்குமே இந்த புத்தகம் வந்து ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். அப்புறம் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அதுக்கடுத்து முக்கியமான ஆள் அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வாடிக்கையாளர் அல்லது நுகர்வோர் அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு கஸ்டமர். நீங்கள் கஸ்டமருக்காக தான் வந்து எல்லாமே நம்ம பண்ணுறோம். நம்மளோட ஒரு தொழிலில் வந்து நம்ம தான் முதல்ல நம்ம தான் முதல் தொழிலாளி. அதே மாதிரி நம்ம ஒரு ப்ராடக்டை ரெடி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தான் அதோட முதல் கஸ்டமர். ஒரு சர்வீஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னாலும் நம்ம தான் அதோட முதல் இதாக இருப்போம். அதனால் அதில் நாம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தான் அதில் கிங் அந்த மாதிரி. ஸோ கஸ்டமர் தான் உங்களுக்கு வந்து எல்லாமே. ஸோ அதை நீங்கள் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, உங்களோட கஸ்டமரை எப்படி தக்க வச்சுக்கிறீங்க அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதை சாரோட வரிகள்லையே நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு மொட்டு அவிழ்தலை விட மென்மையானது ஒரு வாடிக்கையாளரின் கோரிக்கை. ஒரு பொருள் தானாக விற்பதற்கும் நாம் அதை விற்பதற்கும் வித்தியாசம் உள்ளது அப்படின்னு எழுதியிருக்காரு. ரொம்ப நல்லா இருந்தது இதை எனக்கு வாசிக்கும்போது. ஏன்னா கஸ்டமர் என்ன நினைப்பார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணால் தான் நம்ம வந்து இந்த இதில் நிலைச்சு நிற்க முடியும், சஸ்டைனபிளாக நிற்க முடியும். எனக்கு ஆக்சுவலாக நிறைய நான் சினிமாவோட தான் கனெக்ட் பண்ணிப்பேன். அப்படி பண்ணும்போது எனக்கு கோகுலத்தில் சீதை அந்த படம் ஞாபகம் வந்தது. அதில் ஒரு ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் பற்றி ஒரு பேச்சு வரும். அதில் சுவலட்சுமி சொல்லுவாங்க கார்த்திக் கிட்ட, நாம் இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம், அதில் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம், அது பேபி ஃபுட் ப்ராடக்ட், அது நாம் இந்த ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம், அந்த ஸ்பூனோட சைஸை நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசாக கொடுக்கணும், அப்போ தான் வந்து நமக்கு இன்னும் சேல்ஸ் வந்து அதிகமாகும் அப்படின்னு. இந்த ப்ராடக்டில் ஸ்பூன் வைக்கிற ஒரு ஐடியாவே யாரோ ஒரு லேடி தான் கொடுத்துருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கால இப்போல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டப்பாவில் ஸ்பூனோட வருது. அப்போல்லாம் நம்ம வீட்டில் ஸ்பூன்ஸ் அவ்வளோவா இருக்காது. கரெக்டாக நமக்கு எப்போ, ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ட்ரை ப்ராடக்ட்குள்ளே ஈரமான அந்த ஸ்பூனை போட முடியாது. அப்போது நமக்கு ஸ்பூன் கண்டிப்பாக தேவை. அப்போ கரெக்டாக நமக்கு தேடும்போது தான் ஈரமான ஸ்பூன் தான் கிடைக்கும், நமக்கு இந்த நல்ல ஸ்பூன் வந்து கிடைக்காது. ஸோ அப்போ அதுக்குள்ளேயே ஸ்பூன் இருந்தால் நமக்கு வந்து இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்குமே அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் யாரோ அந்த ஸ்பூனை வந்து கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். அதையே இன்னும் கொஞ்சம் பெருசாக கொடுத்தோம்னா இன்னும் நமக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு மார்க்கெட்டிங் பர்சன் அப்படி தான் யோசிக்க முடியும் அவரோட ஸ்ட்ராட்டஜிலேருந்து. அந்த பொருள் நல்லதா இல்லை அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்றது வேறு, ஆனால் அதை அந்த அப்படி கொடுத்தா தான் பிஸ்னஸ் வந்து சஸ்டைனபிளாக போக முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது மாதிரி மார்க்கெட்டிங்ஸில் நிறைய ஐடியாஸ் இருக்குது. இதெல்லாம் எப்படி அந்த ஐடியாஸை கொண்டு வந்து அதை கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி கொடுத்து நீங்கள் ஒரு கஸ்டமரை தக்க வச்சுக்கிறீங்க அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பிஸ்னஸில். அதுக்கெல்லாம் சார் நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்காரு இவர். அப்புறம் கார்ப்பரேட் ஸ்டைல் ஃபாலோஅப்ஸ் அதை பற்றி கொஞ்சம் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்குறேன். இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் நீங்கள் செய்கிறீங்க ஒரு ஸ்டோரோட, அவங்க வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணி கேட்குறாங்க. எல்லா சர்வீஸுமே உண்டு, கார் சர்வீஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு, அதாவது உங்களுக்கும் கஸ்டமருக்குமான ஒரு லிங்க் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும், தொடர்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இல்லைன்னா அது வேறு மாதிரி போய்டுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
தென் இப்போது 80s 90ஸ்க்கு அப்புறம் நம்மளோட பிஸ்னஸ் வந்து கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி ஒரு இதுக்கு போயிருப்போம். இந்த உலகமயமாக்கல், குளோபலைசேஷன், அதுக்கெல்லாம் அப்புறம் நிறைய வந்து பிஸ்னஸ் இது நிறைய புதுசாக வந்திருக்கு. அண்டு அது எப்படி நம்மளோட லைஃப்பை வந்து இது பண்ணுச்சு. முன்னாடி இருந்த வாழ்க்கை வேறு, ஒரு 90ஸ்க்கு அப்புறமான ஒரு வாழ்க்கை வேறு. இது ஆக்சுவலாக லாந்தர் சொன்ன மாதிரி நான் புக்கை கொடுத்தோன்னே ஒரே நாளில் படித்து முடிச்சிட்டேன். 2 நாள் கூட இல்லை, எடுத்தோன்னே ஒரே நாளில் படித்து முடிச்சிட்டேன். நிறைய திங்ஸ் இருந்ததுனால, நிறைய ரொம்ப டெப்த்தாக இருந்ததுனால ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ எனக்கு ஏதாவது நைட்டு ஒரு ஷார்ட் ஸ்டோரி படித்தா பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ நான் பாஸ்கர் சக்தி சாரோட ஒரு கதையை, சிறுகதையை ஒன்று எடுத்து படித்தேன். வாடகை சைக்கிளும் இன்ன பிறவும் அப்படின்னு ஒரு அந்த டைட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்சது. எடுத்து படித்து பார்த்தேன். லக்கீலி இந்த புக்கில் என்னெல்லாம் வந்து படித்தோமோ கிட்டத்தட்ட அதுக்கு ரிலேட்டடான ஒரு கதையாக இருந்தது. அன்றைக்கி எல்லாமே எனக்கு அதே மாதிரி தான் கிடைக்கணும்னு இருந்திருக்கு போல் இருக்குது. ஸோ அது கிடைச்சிது எனக்கு. அதில் என்ன எழுதியிருந்தாருன்னா, 80ஸோட எவல்யூஷன் பற்றி எழுதியிருந்தார். எப்படியெல்லாம் அந்த எவல்யூஷன் வந்தது, அதாவது ஒரு இவங்க ரெக்கார்டிங் சென்டர் வச்சுருப்பாங்க ஃபஸ்ட்டு 80ஸில், அது எப்படி டெவலப் ஆகுது, ஒரு எஸ்டிடி பூத்தை டெவலப் ஆகுது, அப்புறம் அடுத்த இதில் வந்து இன்டர்நெட் சென்டர், அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபோன் ரீசார்ஜ் ஸ்டோர், அந்த மாதிரி தான் வந்து அது 80s evolution வந்து வந்துகிட்டே இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தார். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவ்வளோ பிஸ்னஸ் வந்து வந்திருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவும் கிடச்சிது. அதில் இன்னொரு விஷயம் வந்து சார் ரொம்ப அழகாக எழுதியிருந்தார். கேசட்டும் ரெனால்ட்ஸ் பென்னும் இருக்கும். அந்த ரெனால்ட்ஸ் பெண்ணை கேசட்டில் விட்டு சுற்றி அதோட அதிகபட்ச நுகர்வு தன்மையை என்னன்றதை வந்து நம்ம தான் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு. கரெக்ட் இல்லை? எல்லா இந்த தலகாணி உரையெல்லாம் மேட்டா பண்ணிவிடுவோம். ஒரு ட்ரெஸ்ஸில் ஒரு சின்ன இதுக்கு கிழிசல் இருக்கக்கூடாது, அதை தைச்சு அதை மறைக்கிறதுக்கு ஒரு எம்ப்ராய்டரி போட்டுன்னு எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம ஒரு பொருளை யூஸ் பண்ண முடியுமோ அப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பசங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு இதெல்லாம் மாற்றிடலாம், வேறு வாங்கிடலாம்னு சொல்லும்போது பக்குன்னு இருக்குது நமக்கு. நம்ம எவ்வளோ ஒரு பொருளை எவ்வளோ மேக்ஸிமம் நம்ம ஒரு யூசேஜ்க்கு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்றது வந்து அது நமக்கு பசுமையான ஒரு ஞாபகமாக தான் இருக்குது. அதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார், டெலிவிஷனோட ஒரு ரீச். என்னோட பாட்டியோட வீடு வந்து ஒரு, அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி வீடு, ரொம்ப பழைய வீடு, பெரிய வீடு. முன்னாடி திண்ணை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், திண்ணை பெருசு, தாழ்வாரம், அதுக்கு முன்னாடி ரோடு. நாங்கள் பார்த்துருக்கோம், நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். ஈவினிங் ஒரு 5:30க்கு ஸ்டார்ட் பண்ணினோம் அப்படின்னா நைட்டு 8:30 மணி வரைக்கும் ஒரு ஜமா சேர்ந்துப்பாங்க எல்லாரும். ஒரு கூட்டமாக அவ்வளோ பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னு தெரியாது, டெய்லி பேசுவாங்க. ஆனால் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த 3 மணி நேரம் அந்த பேச்சு வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இதை நான் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு லீவ்லேயும் நான் வந்து இதாக பார்த்துருக்கேன். இதுக்கப்புறமா தான் 90ஸ்க்கு அப்புறம் அந்த டிவி உள்ளே வந்தது. எல்லோரும் முன்னாடியெல்லாம் ஒருத்தர் வீட்டில் தான் இருக்கும், நம்ம போய் பார்த்துட்டு இருந்தோம். அந்த நிலை மாறி 90ஸில் எல்லார் வீட்டுக்கும் டிவி வந்தது. அதே இதில் இன்னொரு லீவுக்கு போனப்போ நான் போகும்போது அந்த திண்ணையிலும் தாழ்வாரத்துலேயும் ஒருத்தர் கூட இல்லை, ஒருத்தர்னா ஒருத்தர் கூட இல்லை. வெறும்னு இருக்கிற அந்த தூணை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நான் நின்றுட்டு கேட்டிருந்திருக்கேன். எல்லா வீட்டில் இருந்தும் மாறி மாறி கேட்குற அந்த டிவியோட சத்தம் மட்டும்தான் கேட்கும். ஆனால் மனுஷங்க தெருவில் யாரும் இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜையும் பார்த்தாச்சு. 2 எக்ஸ்ட்ரீமையும் பார்த்துட்டேன் நான். ஆனால் இந்த நாணயத்துக்கு இன்னொரு பக்கன்ற மாதிரி இந்த டிவி நமக்கு வந்து என்ன பண்ணுச்சு, என்ன கொண்டு வந்துச்சு அப்படின்னா நிறைய பொருள்களை நமக்கு அறிமுகப்படுத்துச்சு, விதவிதமான பொருட்கள். அதுக்கப்புறம் தான் அந்த குளோபலைசேஷன் எல்லாம் வந்தது. ஸோ நிறைய பொருட்களை நமக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சு. அது எப்படி அது வரைக்கும் நம்மளோட ஊரில் நமக்கு தெரிஞ்ச கடைகளில் அங்கே என்ன கிடைக்குதோ அதுதான் நமக்கு வந்து உலகம். அங்கே என்ன பொருள் இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம வாங்க முடியும், வேறு எதுவும் நமக்கு வந்து கிடைக்காது. ஆனால் இந்த தொலைக்காட்சி வந்ததுக்கு அப்புறமான ஒரு இதில் இந்த பொருளெல்லாம் ஏன் உங்கள் கடைகளில் இல்லை அப்படின்னு கேட்குற அளவுக்கு கஸ்டமர் நமக்கு வந்து அந்த ஒரு இது கிடச்சிது. ஏன் வந்து இந்த பொருளெல்லாம் இல்லை, அப்படி இதை வேணும்னா பக்கத்தில் இருக்கிற டவுனுக்கு போகணும், இல்லை பக்கத்தில் இருக்கிற அந்த சிட்டிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் நிறைய இதாகிடுச்சு. ஸோ அதெல்லாம் போயிட்டு நாம் வாங்கிட்டு வர முடிஞ்சுது. ஸோ ஒரு நுகர்வோருக்காக ஒரு கடைக்காரங்க வந்து அந்த பொருளையெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அப்போலேருந்தே நீங்கள் பார்க்கலாம், கஸ்டமர் தான் ஒரு இதோட ராஜா மாதிரி ஆயாச்சு. இப்போ யாரும் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேட்குறாங்கன்னு தெரில, விளம்பரத்தை பார்த்து எத்தனை பேர் வாங்குறாங்கன்னு தெரில. இப்போ எல்லாரும் கூகுள் ரிவ்யூ பார்த்து தான் வாங்குறாங்க. கூகுள் ரிவ்யூ பேஸ் பண்ணி தான் எல்லாரும் பொருள்கள் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஈவன் அதில் வந்து நாம் இப்போ அந்த பொருளை நமக்கு சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும், இல்லை சர்வீஸ் சரியில்லை அப்படின்னாலும் அதில் நம்ம ஓப்பனாக சொல்ல முடியுது. ஆனால் அந்த காலகட்டங்களில் முன்னாடி அந்த மாதிரி கிடையாது. என்ன பொருள் அவங்க கொடுக்குறாங்களோ அதை தான் நம்ம வாங்கிட்டு இருக்கணும். இப்போ எங்கேருந்து நம்ம எவ்வளோ எங்கே வந்திருக்கோம், கஸ்டமரோட இது வந்து எவ்வளோ வந்திருக்கு. ஸோ கஸ்டமர்களுக்கு கேட்குற மாதிரியான ஒரு நல்ல பொருள்களை வந்து எப்படி ஒரு பிஸ்னஸ் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்றது வந்து ரொம்ப கிளியராக இருந்தது. ஸோ பிஸ்னஸ் ஓகே, நீங்கள் பிஸ்னஸ் கொண்டு வந்துட்டீங்க, கஸ்டமர் வந்துட்டாங்க, அடுத்து என்ன பண்ணணும், ஒரு தொழில் முனைவோராக என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து திட்டம் வச்சுக்கணும். ஒரு 5 வருஷத்துக்கு என்ன திட்டம், 10 வருஷத்துக்கு என்ன திட்டம்ன்ற மாதிரியான திட்டங்கள் வந்து நீங்கள் வச்சுக்கணும்.
அதெல்லாம் வந்து ஆசிரியர் வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு. எப்படியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு தொழில் முனைவோர் வந்து சிந்திக்கணும், நிறைய அடுத்த ஸ்டெப்பை பற்றி தான் அவர் வந்து சிந்திக்கணும் அப்படின்றது வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸோட சொல்லியிருக்காரு. ஓகே, பிஸ்னஸையும் கஸ்டமர் வந்தாட்டாங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டீங்க. அடுத்து உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களோட உங்கள் ஓனர் அண்ட் அங்கே வேலை செய்கிறவங்களோட அந்த பாண்டிங், அந்த பிணைப்பு வந்து எப்படி இருக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து உங்களோட கஸ்டமருக்கும் உங்களுக்குமான ஒரு உறவு பாலமாக இருக்காங்க. அவங்கள நீங்கள் எந்த மாதிரி இது பண்ணணும், வச்சுருக்கணும். நீங்கள் வந்து சும்மா உங்களோட இதில் வேலை செய்கிறவங்கிற மாதிரி இல்லாமல் எப்படி இருக்கணும்னா உங்களோட கொள்கைகளை அவங்கக்கிட்ட கடத்தணும். உங்களோட ஐடியாஸ் என்னவோ அதை வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணணும். இது வந்து அவங்களோட இடம், இந்த இடத்துக்கும் இந்த பிஸ்னஸுக்கும் நானும் பொறுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து தெளிவாக சொல்லும்போது தான் உங்களோட பிஸ்னஸ் இன்னும் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு இது இருக்குது. இதுலேயும் என்னோட சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன புக் ஸ்டோரில் வேலை செஞ்சிட்ருந்தேன். அப்போது வந்து அது வந்து காலேஜ் புக்ஸ் டீல் பண்ணுற ஒரு இடம். அங்கே ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு பர்டிகுலர் புக்கு, பர்டிகுலர் ஆத்தர் எழுதின ஒரு புக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தார். நான் செக் பண்ணி பார்த்ததில் அந்த ஆத்தரோட புக்கு வந்து எங்ககிட்ட இல்லை. நான் சொல்லிட்டேன், இல்லைங்க இந்த ஆத்தரோட புக்கு எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அவர் சொன்னார், இல்லை எனக்கு எப்படியாவது இந்த புக்கு வந்து எனக்கு வேணும், நீங்கள் கண்டிப்பாக எப்படியாவது நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க, எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி எனக்கு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். செக் பண்ண முடியுமா பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி ஓகே, நான் ஓனர்கிட்ட கேட்டு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஃபோன் வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு இதான ஒரு விஷயம் சொன்னார். எனக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த புக்கு வேணும் அப்படின்னு கேட்டார். சரி ஓகே நான் கேட்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஓனர் வந்ததுக்கப்புறம் நான் சொன்னேன். அவர் பார்த்தோன்னே இந்த ஆத்தர் புக்காக கிடைக்காது அப்படின்ட்டாரு. அடுத்து சொன்னேன், இல்லை அவர் கண்டிப்பாக வேணும்னு கேட்டார், அவருக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப நீடு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவர் இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் லாஸ்ட்டாக சொன்னேன், இல்லை எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்கிறாரு அப்படின்னு. அவர் உடனே சரி ஓகே நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னாரு. நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நம்பர் சொல்லி எனக்கு இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து எனக்கு லிஸ்ட் போட்டு கூட நான் செக் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னாரு. லிஸ்ட் போட்டு கொடுத்தேன். அப்பயே பேசினார், அன்னைக்குள்ளே பேசிட்டார். அதிலே ஒரு 4-5 பேர்கிட்ட புக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு மீதி இன்னொரு 4-5 பேர் வந்து இல்லை நாளைக்கு நாளான்னைக்கு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து சரி நான் அடுத்த நாள் இவங்க அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே அவர் பேசிட்டதுனால அடுத்த நாள் நான் பேசினேன். இதில் ஃபாலோ அப் ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு வேணும்னாலும் நமக்கு ஏதாவது வேணும்னாலும் நம்ம தான் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதை வந்து பார்த்து ஃபாலோ பண்ணணும் நம்ம. ஸோ அந்த மாதிரி அடுத்தடுத்து கேட்கும்போது அப்பயும் 2 நாள், இன்னொரு 2 நாள் ஆச்சு. இல்லை செக் பண்ணிகிட்டு இருக்கேன், செக் பண்ணிகிட்டு இருக்கேன்னே ஒரு பதில் வந்தது. ஒருத்தர் மட்டும் என்கிட்ட அந்த புக்கு இருக்குது அப்படின்னு சொன்னார். ஓகே அப்போது உடனே அனுப்பிச்சி வைங்க, ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னே சரி உடனே அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னாரு. ஆனாலும் அதுலேயும் கொஞ்சம் டிலே ஆகி இவர் கேட்டதுலேருந்து ஒரு 10 நாளைக்குள்ளே எங்கள் கைக்கு அந்த புக்கை வந்து சேர்ந்தது. நான் வந்தோடனே ஃபோன் பண்ணிட்டேன் அவருக்கு. நிஜமாவே பறந்துக்கிட்டு வந்தார் போல, ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டார். வந்தோன்னா நான் ரொம்ப சாதாரணமாக அந்த புக்கு கொடுத்தேன் அவர் கையில். அவர் அந்த புக்கை ஒரு குழந்தைய ஏந்துற மாதிரி ஏந்தினார். சீரியஸாகவே எனக்கு ஒரு மாதிரி ஒரு பரவசம் ஆயிடுச்சு. அந்த புக்கை அப்படியே கையில் வாங்கினார். அப்படியே அவ்வளோ அழகாக வாங்கிட்டு கண்ணெல்லாம் கலங்க அப்படி நின்னார். எனக்கு அதுதான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா எல்லோரும் வாங்குவாங்க, புக்கை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் இப்படி நெகிழ்ந்து போய் நிற்கிறாரே அப்படின்னு நான் ரொம்ப யோசித்தேன். என்ன இப்படி நிற்கிறாரு அப்படின்னு. ஒரு 5 நிமிஷத்துக்கு அவருக்கு பேச்சே வரல. அப்படின்னு நின்றுட்டு இருந்துட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னாரு. இதில் நான் ஒன்றுமே பண்ணலைங்க, நீங்கள் கேட்டீங்க, அவர் வாங்கி கொடுத்தாரு, அவ்வளோதான் அப்படின்னு. இல்லைங்க உங்களுக்கு ரொம்ப thanks, நிஜமாவே ரொம்ப thanks அப்படின்னாரு. இதையெல்லாம் சாத்தியப்படுத்தினது ஒரு பிஸ்னஸ். எங்கேயோ ஏதோ ஒரு புக் நீடு இருக்குது, ஒரு யாருக்கோ ஒரு கஸ்டமருக்கு ஒரு நீடு இருக்குது அப்படின்னா அதை சாத்தியப்படுத்துறதுக்கு எத்தனை பேர் வந்து எத்தனை பிஸ்னஸ் காரங்க வந்து இது பண்ணணும் அப்படின்றது வந்து அன்னைக்கு எனக்கு புரிஞ்சுது, கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுது. இது என்ன, இது எப்படி இருக்கணும்னா, கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதை நம்ம வந்து கிளியராக யார்கிட்டேருந்து விஷயம் கிடைக்குமோ அவங்கக்கிட்ட நம்ம கன்வே பண்ணணும். அது இல்லைன்னா ஏன் கஸ்டமர் என்ன கேட்குறாங்க இல்லை அவங்க ஓனர் என்ன நினைக்கிறாங்கன்றத அந்த பாண்டிங் வந்து இல்லாமலே போயிடும். அதனால் உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் உங்களோட கொள்கையை வந்து தெளிவாக சொல்ல வேண்டியதாக இருக்கும். அது ரொம்ப முக்கியன்ற மாதிரி சார் சொல்லியிருப்பார் அதில். அப்புறம் எனக்கு இந்த புக்கில் ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து சிஸ்டம் பற்றி ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு சாரு. சிஸ்டம் எப்படி இருக்கணும் அதுக்கு ஒரு வரலாறு இதையும் சொல்லியிருக்காரு. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. டெய்லி ப்ராக்டிஸ் மாதிரி ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்றத நீங்கள் புக்கு படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். அது நிச்சயமாக படிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணும்போது தான் உங்களோட பிஸ்னஸை இன்னும் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த சிஸ்டம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதில் இந்த யாரெல்லாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த சிஸ்டம் ஒரு சிஸ்டமில் ஃபாலோ பண்ணுற எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு தனி மனிதர். ஏன்னா எல்லா இதுவும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறதுலேருந்து ஒரு தொழில் முனைவராக ஆகிறீங்கன்னா உங்களுக்கு நிறைய சான்சஸ் உங்கள் முன்னாடி இருக்கும். எந்த மாதிரியெல்லாம் இருக்கும், நீங்களே வந்து ஒரு விஷயத்தை தேடி கற்றுப்பீங்க. ஆர் உங்களுக்கே வந்து ஒரு சில யாராவது கேட்பாங்க, இதை நீங்கள் செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு செய்யும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய வாசல் இன்னும் வந்து அகலமாக திறக்கப்படும். இன்னும் நிறைய விஷயம் நீங்களே இன்வால்வ்டாக வந்து போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸில் இறங்கும்போது. அப்புறம் யூஸ்வலாக ஒரு பிஸ்னஸில் பட்ஜெட்டிங் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாமும் ரொம்ப கிளியராக சொல்லியிருப்பார். அதே மாதிரி அப்டேஷன், ஒருத்தரை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எவ்வளோ முக்கியம். இப்போ டெக்னாலஜி எல்லாம் எவ்வளோ வந்துருச்சு. ஸோ அப்டேட் பண்ணிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு பிஸ்னஸ்க்கும் அஸ் அ கஸ்டமராகவும் வந்து ரொம்ப முக்கியம். அது லாஸ்ட்டாக செல்ஃப் அனாலிசிஸ். இப்போ நம்ம ஏதாவது பிஸ்னஸ்லேயே நம்ம ஏதாவது ஒரு தவறு செஞ்சுடுவோம். அந்த தவறை வந்து எப்படி சரி பண்ணிக்கிறது? சரி, என்னதான் தவறு நேர்ந்துட்டாலும் அதை எப்படி அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்காமல் அதுலேருந்து எப்படி நாம் என்ன லெசன் எடுத்துக்கிறோம், எப்படி நாம் அதுலேருந்து வெளியில் வர்றோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு உங்களோட குடும்பத்தோட இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதாக இருக்குது. உங்களோட குடும்பம், நீங்கள் எப்படி அந்த அன்பையும் இதையும் உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க உங்களோட பிஸ்னஸ்க்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றதும் ரொம்ப இதாக இருக்கும். இந்த இதில் நிறைய விஷயங்களில் சார் எழுதியிருந்தது வந்து அறம் அப்படின்ற விஷயத்த ரொம்ப இதாக எழுதியிருப்பார். ஏன் நம்ம அறம் வந்து ஃபாலோ பண்ணணும்? ஏன்னா அறமும் அன்பும் தான் நம்மளை வந்து ரொம்ப உயிர்ப்போடு வச்சுருக்கிற விஷயம். அதை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்காம நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்? நம்மக்கிட்ட என்ன இருக்குது வேறு? இப்போ சினிமாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நாட்டில் வந்து பெரும்பான்மையான ஜனங்கள் வந்து தொழில் செய்கிறவங்க தான். ஸோ ஒரு சினிமாவோட தலைப்பே பார்த்திங்கன்னா முதலாளியை பற்றி சொல்கிற சினிமாவை கூட நானும் ஒரு தொழிலாளி அப்படின்னு தான் வந்து டைட்டில் வைக்கிறாங்க. அது முதலாளின்ற டைட்டில் வந்தாலும் கூட எங்கள் முதலாளி அப்படின்னு தொழிலாளர்களோட பார்வையிலிருந்து தான் அந்த டைட்டில் வைக்கிறாங்க. அந்த தொழில் செய்பவர்களுக்கும் தொழில் செய்ய விரும்புபவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி ஜெயஸ்ரீ. ரொம்ப பொறுமையாக ஒரு அழகாக அந்த புத்தகத்தை உள்வாங்கி நீங்கள் பேசியிருந்தீங்க.